Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் பணியாளர் தேர்வு வாரியம் கான்ஸ்டபிள் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்கலாம். +2 படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ சூப்பரான இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க, அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆண் மற்றும் பெண் காவலர் பதவிகளுக்கான அறிவிப்பு தான். Constable executive male and female in Delhi police. So Delhi போலீஸில் ஆண் மற்றும் பெண் காவலர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு இது. ஸோ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 21/10/2025. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நம்ம ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 22/10/2025. So correction window period. So அப்ளிகேஷனில் நம்ம கொடுக்கக்கூடிய ஏதாவது தவறான தகவல் இருந்தது அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ 29/10/2025, 31/10/2025 வரைக்கும். ஸோ இந்த வேலைக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து டிசம்பர் 2025 அல்லது ஜனவரி 2026 இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தோராயமான தேதி. ஸோ இதுக்கான அந்த சரியான தேதி வந்து பின்னர் வந்து உங்களுக்கு அறிவிப்பு வெளியாகும். ஓகே, இதில் இந்த பதவிக்கான மொத்த வேகன்சிஸ் வந்து 7565. ஸோ இந்த 7565 வேகன்சிஸில் ஆண்களுக்கான வேகன்சி வந்து மொத்தம் 4408. அதில் கம்யூனிட்டி வைஸ் என்னென்ன, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண் காவலர் பதவிகளுக்கு எக்ஸர்வீஸ்மேன் முன்னாள் இராணுவத்தினருக்கு இருக்குது, எக்ஸர்வீஸ்மேன் கமாண்டோ அவங்களுக்கு தனியாக வேகன்சிஸ் இருக்குது. அதுபோக பெண்கள் அவங்களுக்கு மொத்தம் 2496 வேகன்சிஸ். ஸோ இந்த எல்லா வேகன்சிஸுமே கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்க, உங்களுக்கான வேகன்சிஸ் என்ன அப்படின்றத பார்த்துங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு 18லேருந்து 25 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே. ஸோ இதில் வயது வரம்பு தளர்வு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 வருடம் கொடுத்துருக்காங்க, ஓபிசி 3 வருடம். ஸோ இது போக விளையாட்டு வீரர்கள்லேயே வந்து தேசிய அளவில் சர்வதேச அளவில் பங்கு பெற்ற வீரர்களுக்கான வயது வரம்பு தளர்வு. அதுபோக டெல்லி போலீஸில் ஆல்ரெடி டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸாக இருக்கவங்களுக்கான தனிப்பட்ட வயது வரம்பு தளர்வு. ஸோ இப்படி வந்து பல்வேறு விதத்தில் உங்களுக்கு வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் கம்யூனிட்டி வைஸில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தளர்வு என்ன, அல்லது வேறு ஏதாவது எக்ஸர்வீஸ்மேன் அது மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கான தளர்வு என்னன்றதை பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி 21/10/2025 அந்த தேதி பிரகாரம் நீங்கள் வந்து 10th +2 அந்த மெத்தடில் வந்து +2 கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும்.
ஸோ இதில் என்சிசி சர்டிஃபிகேட்டுக்கு உங்களுக்கு போனஸ் மார்க் இருக்குது. உதாரணமாக என்சிசியில் சி சர்டிஃபிகேட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 5% of maximum marks of the examination. அப்போது என்சிசியில் பி சர்டிஃபிகேட்டுக்கு 3% of maximum marks of the examination. NCC A சர்டிஃபிகேட்டுக்கு 2% of maximum marks of examination. So வந்து என்சி சர்டிஃபிகேட்டுக்கு உங்களுக்கு மார்க் இருக்குது. ஸோ அது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் குறிப்பிடுற மாதிரி பாருங்கள். How to apply? So இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் வந்து OTR one time registration வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், ஓடிஆர். ஸோ நீங்கள் ஓடிஆர் வந்து பழைய வெப்சைட்டில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா புது வெப்சைட்டில் அது வந்து பயன்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் புது வெப்சைட்டில் ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ அனெக்சர் 1, அனெக்சர் 2வில் போனீங்க அப்படின்னா டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை பற்ற விரிவான விளக்கம் வந்து அனெக்சர் 1 அண்ட் 2வில் இருக்குது. OTR, okay, proforma, sample proforma of one time registration online application forms are attached as annexure 1A, 2A. So annexure 1A, 2Aல போனீங்க அப்படின்னா ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது மட்டும் மற்றும் ஆன்லைன் அப்ளை பண்ணுறது பற்றின சாம்பிள் ப்ரொஃபார்மா வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது online application form fee and mode of payment. So நீங்கள் வந்து 100 ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து beam, UPI, net banking, Visa, Master card, Maestro, RuPay, debit கார்டில் நீங்கள் யூஸ் பண்ணி இது வந்து பே பண்ணலாம். ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? உதாரணமாக women candidates and candidates belonging to SC, ST, ex-servicemen. So பெண்கள் மற்றும் எஸ்சி மற்றும் எஸ்டி மற்றும் முன்னாள் இராணுவத்தினர், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸில் வந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது இந்த குறிப்பிட்ட பிரிவினர் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. Window for online application correction. So நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது தவறான தகவல் ஏதாவது கொடுத்துருக்கீங்க, அதை கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னா 29/10/2025லேருந்து 31/10/2025 அந்த தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எது எது எல்லா தகவலையும் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது. ஒரு சில தகவல்களை மட்டும் தான் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியும். Okay, centres for examination. So இந்த தேர்வு நடைபெறக்கூடிய மையங்கள். ஸோ இது வந்து ரீஜனல் வைஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக northern region, north eastern region, western region. So நம்ம வந்து சதர்ன் ரீஜனுக்கு பார்க்கலாம். சதர்னில் தான் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, புதுச்சேரி, தெலுங்கானா இது எல்லாமே வருது. ஸோ சதர்ன் ரீஜனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை இருக்குது, சேலம் இருக்குது, திருச்சிராப்பள்ளி, வேலூர். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு ஆறு சென்டர் கொடுத்துருக்காங்க. இது போக உங்களுக்கு பக்கத்தில் திருப்பதி கொடுத்துருக்காங்க, புதுச்சேரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்டர்ஸ். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மாவட்டத்திற்கு எந்த சென்டர் பக்கமாக இருக்குது அப்படின்றத பார்த்து ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் அந்த சென்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Scheme of examination. The examination will consist computer based examination, physical endurance and measurement test, followed by the medical examination. So வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சிபிடி மெத்தடில் ஒரு எழுத்து தேர்வானது இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு physical measurement and endurance test, உடல் அளவுகள் மற்றும் உடல் தகுதி திறன், அதை பற்றின ஒரு தேர்வு இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும்.
ஓகே, இந்த சிபிடியில் பார்த்தீங்க அப்படின்னா computer general knowledge, current affairs இதில் வந்து 50 கொஸ்டின், ரீசனிங் 25 கொஸ்டின், நியூமெரிக்கல் எபிலிட்டி 15 question, okay, computer fundamental MS Excel, MS Word, communication, internet. So இதிலலாம் வந்து 10 கொஸ்டின் இருக்கும். மொத்தமாக வந்து 90 நிமிடங்கள் வந்து இந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் தேர்வுக்கு தயார் பண்ணிக்கலாம். Physical endurance test for male candidates. So வந்து 30 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து 1600 மீட்டரை 6 நிமிஷத்தில் ஓடி கடக்கணும். லாங் ஜம்ப் வந்து 14 மீட்டர் தாண்டணும். ஹை ஜம்ப்பு 3.9 மீட்டர். அதேமாதிரி 30 to 40 வயது இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் 1600 மீட்டரை 7 நிமிஷத்துக்குள்ளே ஓடி கடக்கணும். அதேமாதிரி லாங் ஜம்ப் 13 அடி தாண்டணும். ஹை ஜம்ப்பு 3.6 மீட்டர் உயரம் தாண்டணும். ஓகே, 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் அவங்க வந்து 1600 மீட்டர் தூரத்தை 8 நிமிஷத்தில் ஓடி கடக்கணும். 12 அடி லாங் ஜம்ப் தாண்டணும். 3.3 மீட்டர் ஹை ஜம்ப்பு தாண்டுற மாதிரி இருக்கும். Standard physical measurement for male candidates. So வந்து ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகே, ஃபிசிக்கல் இதில் வந்து யாருக்கெல்லாம் தளர்வு இருக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்து தளர்வு இருக்குது. ஸோ அது வந்து அது எந்த ரீஜன்லேருந்து வர்றாங்களோ அதன் அடிப்படையில் அந்த தளர்வு கொடுக்கப்படுது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கார்வாலிஸு, குமானிஸு, கூர்காஸு, டோக்ராஸு, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில அவங்களுடைய அந்த மரபு ரீதியாக வந்து ஒரு சில உயரம் வந்து குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சில பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்களுக்கு அந்த உயரத்தில் வந்து தளர்வு இருக்குது. ஸோ அந்த குறிப்பிட்ட கேண்டிடேட்ஸ் வந்து அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, செஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 81 சென்டிமீட்டர் இருக்கணும் நார்மலாக. 4 சென்டிமீட்டர் வந்து விரிவடைந்த நிலையில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில அந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்களுக்கு அந்த மார்பளவில் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ அது என்னன்றதை பார்த்துருங்க. ஓகே, அதேமாதிரி physical endurance test for female, இவங்களுக்கு வந்து 30 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் 1600 மீட்டர் தூரத்தை 8 நிமிஷத்தில் ஓடி கடக்கணும். லாங் ஜம்ப் 10 அடி தாண்டணும். ஹை ஜம்ப் 3 மீட்டர் தாண்டணும். 40 வயது, 30லேருந்து 40 வயது இருக்கக்கூடிய பெண் விண்ணப்பதாரர்கள் 1600 மீட்டர் தூரத்தை 9 நிமிஷத்தில் ஓடி கடக்கணும். 9 அடி வந்து நீளம் தாண்டணும். 2.9 மீட்டர் உயரம் தாண்டணும். 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண் விண்ணப்பதாரர்கள் 1600 மீட்டர் தூரத்தை 10 நிமிஷத்தில் ஓடி கடக்கணும். 8 அடி லாங் ஜம்ப் தாண்டணும். 2.6 மீட்டர் உயரம் தாண்டணும். ஸோ இது ஹைட் வந்து 157 சென்டிமீட்டர் இருக்கணும் பெண் விண்ணப்பதாரர்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு அதுலேயும் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட பகுதியிலேருந்து வரக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு ஹைட்டில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ அது எந்தெந்த பகுதியிலேருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன ரிலாக்ஸேஷன் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இது போக உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை திறன் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த அளவில் சரியாக இருக்குதா அப்படின்றத பரிசோதிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அந்த இறுதி தேர்வு பட்டியல் வந்து தயாராகும்.
So mode of selection. So இந்த வேலைக்கான இந்த தேர்வு முறை பற்றி பார்க்கலாம். The recruitment process will consist of computer based examination CBE, physical endurance and measurement test PE and MT, document verification DV and medical examination. So இந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அந்த தேர்வு முறையானது இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய மதிப்பெண் மற்றும் தகுதியின் அடிப்படையில் அந்த இறுதி தேர்வு பட்டியல் வந்து தயார் செய்யப்பட்டு அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து பணிக்கு தேர்வு செய்யப்படுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய காவலர் பணிக்கான வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். குறிப்பாக இதில் வந்துட்டு நீங்கள் ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்க முடியும். மொத்தமாக 7565 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக +2 படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.